பட்டுள்ள உள்ளது என்பது பார்த்தேன்னா, ஒரு தீபமானது எரி எரியும் பொழுது பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி தான் எழும். நம்ம எவ்வளவுக்கு அடியில ஒரு பள்ளம் நோண்டி அங்க நெருப்பை கொளுத்தினாலும் சரி, அந்த நெருப்பானது கீழ் நோக்கி எரியாது, மேல் நோக்கி எழும். அதுபோல நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் சரி செய்து நம் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தான் அந்த கோபி திலகம் மாதிரி சாத்தியிருப்போம் அந்த வளையலானது.
தன்னோ துர்கா பிரசோதயாத். ராய ஸ்வாய ராஜாய ராஜாய வித்மகே கன்னிகுமாரி தீமகே தன்னோ துர்கா பிரசோதயாத்.
அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருப்பது நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். பால திரிபுர சுந்தரி சரணம். பால திரிபுர சுந்தரி சரணம். அருள்நவராத்திரி ஒளியில கேட்டி சரணடைந்தோமே தேவி. அருள்நவராத்திரி ஒளியில கேட்டி சரணடைந்தோமே தேவி. இருக்கிற நீங்கி வரமருள் நீங்கி வருவாய் அம்மா தேவி.
மா சுத்தி நிக்கிறவங்க பேச.
அம்மா போட்டீங்களா? வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா, சைடுல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்கம்மா. சைடுல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்க. போட்டு கீழே இறங்க, போட்டு கீழே இறங்க, போங்க ப்ளீஸ்.
பிரதிடி சதி தனம் தானியம் பகும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுః. ரோஜமான ரோஜமானஸ்ய சோபனாய சோபமானஸ்ய கல்யாணः.
அப்படியே எல்லாரும் கீழே வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போகலாம்.
அன்பார்ந்த கல்யாண முருக ஆலய பக்த பெருமக்களே,
சதுர்வேத பிரிஜே சதுர்வேதமவதாரய்யா அக்னிஹே தேவ்ரோகீதம் யக்ஞஸ்ய தேவம் ருதுதம்
ஹரி ஓம். ஜேஸ்வோ ஜேஸ்வோ வாலிபசோ வாலிபசோ அக்னாவச தீமயே. ஹரி ஓம் ஹரி ஓம். ஓம் நட்சத்திர தீபம் தரிசயாமி. சர்வஸ்யாமி சர்வதேவா பவதி சர்வம் ஜெகதி சர்வமங்கல மாங்கல்யே.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுவியா? ரொம்ப சீரியஸாக இருக்கு. நல்லா பேசு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, hi hi hi. Super super super. Hi சொல்லு. சொல்லிட்டா சொல்லிட்டா. ஆ சூப்பர் பா, சூப்பர்.
ஆமா, நேரா ஹாய் சொல்லு பாப்பே. ஆமா, நேரா பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
கையாட்டு, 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 கையாட்டு.
புரியல.
ஹாய் சொல்லு.
ஹாய்
நல்லா ஆட்டணும், அப்படியே ஆட்டுவாங்க. Thank you சொல்லுங்க. Thank you, thank you சொல்லிட்டு பட்டு.
சொல்லிட்டா சொல்லிட்டாரு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி எப்படி கும்பிடுற? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடுறாங்க. சாமி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கோமனே சொல்லிட்டாரு.
ஆரத்தி நிகழ்வு நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. பக்தர்கள் அனைவரும் அன்போடு கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது ஆரத்தி நிகழ்வு நடைபெறுவது. அதைத் தொடர்ந்து பிரசாத விநியோகம்.
அரை மணி நேரம் இந்த பூஜைகளை கண்டுகளித்து காலம்பரையில் சுவாமிக்கு விசேஷமானதொரு பதினாறு வகை திரவியங்களை கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகமானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து புது பட்டு வஸ்திரமானது சாத்தப்பட்டு திருமேனி முழுக்க வளையல்களால் அலங்காரமானது செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து திலகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோபி வடிவப்பட்டுள்ள உள்ளது என்பது பார்த்தேன்னா ஒரு தீபமானது எரி எரியும் பொழுது பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி தான் எழும். நம்ம எவ்வளவுக்கு அடியில ஒரு பள்ளம் நோண்டி அங்க நெருப்பை கொளுத்தினாலும் சரி அந்த நெருப்பானது கீழ் நோக்கி எரியாது.
இதுக்கு மட்டும் சவுண்ட் வராது. நாலே நாலு நாம சங்கீர்த்தனம் தான். எவ்வளவோ பேசுறோம், நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தேவையில்லாத பேச்சு பேசுறோம். ஆனா அந்த ஒரு பர்சன்டேஜ் அந்த நாம சங்கீர்த்தனம் வருதா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. அரஹர நம பார்வதி வதஜே. தென்னாளுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி தேவ மணவாள ஸ்ரீ கல்யாண முருகனுக்கு, ஸ்ரீ துர்க்கை அம்பிகமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ குருப்யோ நமः. அஸ்ய தேவதா தேவோத்தமாம் சௌரபூதானாம் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க தேவதாभ्य நமः. மமோ பார்த்தே சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணாஹ துரிய பிரதாப்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதே மன்வந்தரே அஷ்டாவின் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜாம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்த்தே சகாப்தே அஸ்மின் வர்தமானே விவகாரிகே சாந்திரமானேன பிரபவாதி சஷ்டி சம்பத்ஸ்வராணாம் மத்தியே ஸ்ரீ குரோதிநாம சம்பத்ஸ்வரே. வீட்டுல பெரியவங்க பேர்ல ஆரம்பிச்சு கடைசி சின்ன பசங்க பெயர் வரைகளும் ராசி நட்சத்திரம் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவயோகஸ்ய ஏக கோத்ரோத்பவாய நாம நட்சத்திரோ நாம ராசோ தாஜஸ்ய ஜன்மா நட்சத்திரோ ஜன்மா ராசோ தாஜஸ்ய அவயோகஸ்ய ஷக குடும்பானஸ்ய க்ஷேம தைரிய தைரிய வீரிய விஜய அபய ஆயுஹ ஆரோக்கிய இஷ்டகாமியார்த்த பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன சம்பூர்ண அனுகிரகாதி சித்தியர்த்தம் அஸ்ய தேவதா தேவஹோத்தம சார்வபூதான ஸ்ரீமன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய மாதுளம்பூ நிறத்தாலை புவியரங்க காத்தாலை அன்னையர் கைகளில் அங்குஷம் பாஷாங்குஷமும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அஸ்ய அஷ்டோத்தர தேவதாभ्य நமः.
ஓம் காம் வைராக்யாயை நமः. ஓம் காம் பத்மாயை நமः. ஓம் காம் பத்மசோபரே. ஓம் காம் மகாதேவ்யை நமः. ஓம் காம் ஹிருதாயை நமः. ஓம் காம் ஹிருதாயை நமः. ஓம் காம் நேத்ராஜை நமः. ஓம் காம் அவ்யாயை நமः. துர்கா தேவதாய நமः. அஷ்டோத்தர தேவதாभ्य நமः. கார்த்தியராயாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். இரண்யவர்ணாம் ஹரிணீம் சுகந்திரஸ்ரயா சந்திராம் ஹிரண்மயம் லக்ஷ்மீ ஜாதவேதோ மகாமஹ தா மகாமனப லக்ஷ்மீ மனபகாமினேः அஸ்யாம் துர்காं தேவி சரணம் பிரபர்த்தே சுதர சிதர திரேத்னேராயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. ஆபோ வை ரக்னேராயுதனம் ஆயுதனவான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. காமாங்கமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாதி குபேராய வை. சதுர்வேத பிரிஜே சதுர்வேதமவதாரய அக்னிஹே தேவ்லோகீதம் யக்ஞஸ்ய தேவமிருதுதம்.
ஹரி ஓம். ஜேஸ்வோ ஜேஸ்வோ வாலிபசோ வாலிபசோ அக்ஞாவச தீமயே. ஹரி ஓம் ஹரி ஓம். ஓம் நட்சத்திர தீபம் தரிசயாமி. சர்வஸ்யாதி சர்வேவா பவதி சர்வம் ஜெகதி ஜெகதி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண புருஷ கணேஸ்வரः காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. ஓம் சர்வஸ்யாதி சர்வவேதா பவதி சர்வம் ஜெகதி ஜெகதி சீதலேத்தம் ஜெகன்மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதா சீதலேத்தம் ஜெகத்ராட்சி சீதலாயே நமோ நமः. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணேபதி பிரம்மா சிவமே ஸ்மிருதாயாத். தத்புருஷாய வித்மஹே மகாதேவியாய தீமஹி தன்னோ மகாதேவி பிரச்சோதயாத். யா தேவி சர்வதேவேஷு மகாதேவி ரூபே நம சிவாய. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை. கல்யாணி ஜகத்தே வததீதி பதே அஷ்டாபதி நவபதி சதுர்ஷி சகஸ்ரா அக்ஷராவண்யமன்யே இஷ்டி இஷ்டி விநாசானா இஷ்டி இஷ்டி குணாவதி நாராயண வசதே. சர்வஸ்யாதி சர்வதேவா பவதி சர்வம் ஜெகதி ஜெகதி அம்பா சம்பவி சந்திரமௌலி ரமலா உமா பார்வதி காளி அருந்தவதி சிவா த்ரீணி காத்யாயனி பகவதி சாவித்ரி ரமேமராசுவதி சாம்ராஜ லட்சுமிப்பிரதா சித்ரூபி வரதேவதா பகவதி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி சீதலேத்தும் மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதா சீதலேத்தம் ஜெகத்ராசி சீதலாயே நமோ நம. ஜெயந்தி மங்கள பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. ஏகாதசதமே திரியோதசதமே பஞ்சதசதமே சப்ததசதமே நவதசதமே ஏகதசதமே திரியோதசதமே பஞ்சதசதமே சப்ததசதமே அனுத்தரேவாசித்தம் வாமதேவாய நமோ, ஜேஷ்டாய நமோ, ஜேஷ்டாய நமோ, ருத்ராய நமோ, காலாய நமோ, கலவிகரணாய நமோ, வலாய நமோ, வலப்பிரதனாய நமோ, சத்யோ ஜாதம் பிரகத்யாதி சத்யோ ஜாதாய நமோ நம, பவத்பவாய நம, இந்திராதவே சூதாதவே அயத்தவே வாமத்தவே மௌனத்தவே ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ருத்ரபதவி நம, நிதானபதவி நம, உத்தாய நம, உத்தலிங்காய நம, ஜன்னாய நம, பொன்னிலிங்காய நம, பவானி நம, ஓமிங்காய நம, மாத்தாய நம, அத்தலிங்காய நம, ஏகசோம சூரஸ்வராமிலிங்க தரித்திரம் தாதேவி பஞ்சதீபம் தரிசயாமி. ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வதந்தை ஸ்ரவணாய குமஹே. காமான் காம காமாய காமேஸ்வரோ வை ஸ்ரவணாய தாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. கமலே கமலாமிகே பிரசீத பிரவீரே யாதேவி சர்வபூதேஷு மகாதேவி ரூபேண நமः சிவா. நமஸ்தத்தே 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 நமோ நமः. யாதேவி சர்வபூதேஷு துர்கா ரூபேண நமः சிவா. நமஸ்தத்தே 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 நமோ நமः.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
செய்யார் சிவா சேனல்.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Super super. Bye bye bye.